வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்தியாவுக்கும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் இடையே நடக்க போகிற ரெண்டாவது டெஸ்ட் போட்டிக்கு முன்பாக ashwin மற்றும் rohit sharma ரெண்டு பேரும் வந்து மோதி இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் இடையே வந்து பிரச்சனை வந்து உண்டாயிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, அந்த பிளேயிங் லெவனை உருவாக்குவதில் பெரிய ஒரு சிக்கல் வந்து நீடிச்சிட்ருக்கு. ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் வந்து ashwin உக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க. பட் வந்து பேட்டிங் பவுலிங் ரெண்டுலையுமே ashwin வந்து ரொம்ப சுமாராக தான் வந்து செயல்பட்டார். பொதுவாகவே சவுத் ஆஃப்ரிக்கா ஆடுகளங்கள் வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமாக வந்திருக்கும். அதனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா 4 பவுலர்ஸ் வந்து பயன்படுத்துவாங்க. அதிகமாக வேகப்பந்து வீச்சாளர்கள் தான் வந்து பயன்படுத்துவாங்க. ஒரே ஒரு ஸ்பின்னர் மட்டும் வந்து வச்சுக்குவாங்க பேருக்கு. அவரும் வந்து நல்லா பேட்டிங் ஆட தெரிஞ்சவராக வந்து வச்சுக்குவாங்க. அப்படி இருக்கிறப்ப ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் வந்து ashwin உக்கு வந்து ரோஹித் வந்து திடீர்னு வாய்ப்பு கொடுத்தாரு. என்னடா அது அப்படின்னு ஷாக்காக பார்த்தா அந்த சமயத்தில் வந்து ஜடேஜாவுக்கு முதுகுவலி பிரச்சனை வந்து இருந்திருக்கு. அதனால் அவரை வந்து ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படிங்கிற காரணத்தினால தான் ashwinஐ பிளேயிங் லெவனுக்குள்ளே வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து ஜடேஜா வந்து சரியாயிட்டாராம். அதனால் வந்து அவர் அணிக்கு திரும்பின காரணத்தினால ரெண்டாவது டெஸ்ட்டில் வந்து ஜடேஜா பிளேயிங் லெவனுக்குள்ளே வரப்போகிறாரு, ashwin வந்து வெளில போக போகிறாரு. இந்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ashwinஐ வந்து கோவப்படுத்தியிருக்கு. ஏன்னா ashwin வந்து தொடர்ந்து டெஸ்ட்டில் வந்து சிறப்பாக ஆடி வந்துட்டுருக்காரு, பல சாதனைகளை நோக்கி வந்து போயிட்டுருக்காரு. இன்னும் ஒரு 2 வருஷத்துக்கு கண்டினியூஸாக எல்லா டெஸ்ட் கேம்லேயும் ashwinஉக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னா இந்திய அணியில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்பின்னர்ஸோட ரெக்கார்டை காலி பண்ணிடுவார். உலக அளவுலையும் பார்த்தீங்கன்னா பல பேரோட ரெக்கார்டை வந்து காலி பண்ணிடுவார். அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி வாய்ப்பு கொடுக்காம அப்பப்போ வாய்ப்பு கொடுத்து தூக்கிடுறாங்க அப்படிங்கிறதுனால ரோஹித் கூட நான் பிளேயிங் லெவலில் ஆடுறேன் அப்படின்னு ashwin வந்து வாக்குவாதம் வந்து பண்ணியிருக்காரு. பட் அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து ஒத்துக்கலையா, ஜடேஜா தான் வந்து ஆட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ரோஹித் வந்து தீர்மானமாக சொல்லிட்டாராம். இதனால் ரெண்டு பேருக்கும் இடையே பார்த்தீங்கன்னா மோதல் போக்கு வந்து உண்டாயிருக்கு. நன்றி.